சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடலையும் சமண முனிவர்கள் மிக அழகாக இயற்றியிருக்கின்றார்கள். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். மரங்களில் முதிர்ச்சியுற்ற கனிகள் மட்டும் உதிர்வது கிடையாது. நல்ல காய்களும் கடும் காற்றினால் உதிர்வது உண்டு. அதுபோல் முதிர்ச்சி அடைந்தவர்கள் மட்டும் மாண்டு போவது இல்லை, இளமையாக இருக்கின்றவர்களும் மாண்டு போகின்றார்கள். அதனால் நாம் இளமையாகத்தான் இருக்கின்றோம், பிறகு அறம் செய்து கொள்ளலாம் என்று இல்லாமல் கையில் பொருள் வந்தவுடன் அறம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். நெஞ்சில் கரவு இருக்கக்கூடாதாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 19. மற்றறிவாம் நல்வினை யாம் இளையம் என்னாது கைத்துண்டாம் பொழுதே கரவாது அறஞ்செய்மின் முற்றியிருந்த கனியொழிய தீவலியால் நற்காய் உதிர்தலும் உண்டு. முதியோர்கள் மட்டும் மாண்டு போவது இல்லை, இளையோர்களும் மாண்டு போகின்றார்கள். கையில் பொருள் வந்தவுடன் கரவு இல்லாமல் அறம் செய்து பயன் பெறுங்கள் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.